காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் புட்டு கொத்தும் உருளைக்கிழங்கு பிரட்டல் கறியும் தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன் 500 கிராம். இதெல்லாம் அவிச்சு அரிச்சு தான் ரெடியாக வச்சிருக்கிறேன். அதோட 4 உருளைக்கிழங்கு அவிச்சு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தக்காளி பழம் 2 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நான் 3 எடுத்து இப்படி நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் வந்து 150 கிராம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். லீக்ஸ் வந்து 250 கிராம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு கேரட் ஒன்று எடுத்துருக்கிறேன். அடுத்தது கறிக்கு ஒரு வெங்காயம், உள்ளியும் 2 பச்சை மிளகாயும் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பச்சை மிளகாய் நான் வந்து இது பொரிக்கிறதுக்காக 2-3 வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட சோயா மீட்டு இவ்வளோ எடுத்துருக்கிறேன். தக்காளி சோஸ் இது முக்கியமாக தேவை, இதை எடுத்துருக்கிறேன். மற்ற சோயா சோஸ் எடுத்துருக்கிறேன். மகித்தூள் எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து கறித்தூள் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, மற்ற வெட்டு தூள் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பம்பில் கொஞ்சம், ரம்பையில் கொஞ்சம், பெருஞ்சீரகம், கராம்பும் கருவா கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நாங்கள் முதல்ல மாவை குழைச்செடுப்போம் புட்டுக்கு. நாங்கள் முதல்ல மாவுக்கு உப்பை போட்டுக்கொள்வோம். அளவா அளவா போடுங்கோ. அது இருக்கா வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து கொதி சுடு தண்ணியாக ஊற்றி ஊற்றி கொஞ்சமாக குழைச்சி எடுப்போம் வடிவா. அவிச்ச மாண்டால் கொஞ்சம் இது வந்து அரிசி மாண்டா தண்ணி இழுக்கும், கோதுமை மாண்டா பெருசாக தண்ணி இழுக்காது. உங்க காணாது, தண்ணி விட போகிறேன். பாருங்கோ, இந்த பதத்துக்கு குழைச்செடுத்தீங்கன்னா சரி. இனிமேல் இதை நாங்கள் கொத்துவோம் இருக்கா. பாருங்கோ, தட்டுப்பட்டியில் போட்டுக்கொள்கிறேன்.
பாருங்கோ, இதை வடிவாக கொத்தி எடுப்போம். பாருங்கோ, இப்படி இந்த மாதிரிக்கு கொத்தினீங்கன்னு சொன்னால் சரி. பாருங்க, கொத்தைக்குள்ள இப்படி வந்து உறுதியாக இருக்க வேணும். புட்டு கொத்துக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. இப்படி நீங்கள் தூளாக கொத்தி எடுக்க வேணும். இப்போ வந்து கொத்தி முடிஞ்சதோ இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பூணும் சேர்க்கக்கூடாது. இதை வந்து நான் இப்படியே சும்மா தான் இப்படி வைக்க போகிறேன் அவிய. ஓகே, நான் இப்போ நீத்துப்பட்டியில் தான் நான் அவிய வைக்க போகிறேன். போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இப்படி உறுதியாக இருக்க வேணும். இப்போ அவியட்டுக்கும் பாருங்கோ, புட்டு அவிஞ்சிட்டு ஒன்று பார்ப்போம். ஓகே, அவிஞ்சிட்டுது. இப்போ ரக்கி கொள்ள போகிறேன். பாருங்கோ, அவிஞ்சிட்டுது. பரவி விட வேணும். அப்போ தான் இந்த ஐத ஐதா வரும். நாங்கள் கிடக்கிற மிச்ச மாவையும் வைப்போம் திருப்பியும். இதுவும் அவியட்டுக்கும். இந்த அவிச்ச புட்டை நான் தட்டுப்பட்டியில் கொட்டிட்டு வடிவாக கொத்தி எடுக்க போகிறேன் திருப்பியும். அப்போ தான் அந்த உறுதியாக வரும் புட்டு கிண்டைக்குள்ளே போய் அந்த கொத்து போடைக்குள்ளே. பாருங்கோ, புட்டெல்லாம் அவிச்சு போட்டேன். இனிமேல் நாங்கள் மரக்கறிகள் எல்லாம் பொரிச்செடுப்போம். முதல்ல நாங்கள் கத்தரிக்காய்க்கும் இந்த உருளைக்கிழங்குக்கும் வெங்காயத்துக்கெல்லாம் உப்புகளை போட்டு போட்டு கொஞ்சம் பிரட்டி எடுப்போம். சோயா மீட்டுக்கெல்லாம் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் காணும். நாங்கள் இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி கொள்கிறேன். நான் வந்து முதல்ல எண்ணெயை சொல்ல இல்லை, இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றி கொள்கிறேன். இப்போ கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் கொதிச்சுட்டு நான் இப்போ உருளைக்கிழங்க போட்டுக்கொள்கிறேன். இப்போ வதக்கி விடுவோம். பாருங்கோ, பொரிஞ்சிட்டுது. இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, இந்த பொன்னுரமாக. பாருங்க, ஒரு பிளேட்டில் வந்து நான் பேப்பர் போட்டு வச்சிருக்கிறேன். அதில் நல்லா போகிறேன், எண்ணெய் இல்லாமல் வரும்.
அடுத்ததாக வந்து கத்தரிக்காயை போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து இப்போ லீக்ஸையும் கரெக்டையும் வதக்குறதுக்காக பெரிய தாட்சி தான் இப்போ வச்சிருக்கிறேன். இதை இப்போ வந்து நான் மரக்கறிகள் பொரிச்ச எண்ணெயில் கொஞ்சம் மயக்கில் விட்டுக்கொள்கிறேன். லீக்ஸை போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து பெரிய தாட்சி வச்சது ஏன்னு சொன்னால் இந்த புட்டெல்லாம் போட்டு கொத்தைக்குள்ள நல்ல இதாக இருக்கும், நல்லா கொத்த சுவமாக இருக்கிறக்காக தான். நீங்கள் அரிசி மாவில கூடி கொத்து போட்டு கொள்ளலாம். அதுலேயும் புட்டை வச்சு போட்டு நீங்கள் தேவைன்னு சொன்னால் புட்டு கொத்து போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து வெள்ளையில தான் வெள்ளை மாவில தான் புட்டு கொத்து நான் போடுறேன். நான் எல்லா மரக்கறிகளும் போடைக்குள்ள நல்ல வடிவாகவும் இருக்கும், சாப்பிடவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். இதுக்குள்ள வந்து நான் கொஞ்சம் மரைச்ச உப்பு போட்டுக்கொள்கிறேன். இது வந்து கணக்க வேகணும் மண்டி இல்லை, அரைப்பதமாக இருந்தால் சரி. இதுக்குள்ள வந்து கரட்டையும் போட்டுக்கொள்கிறேன். கரெக்டு போட்ட அப்புறம் வந்து கணக்கை வந்து வேகணும் மண்டி இல்லை. பாருங்க, கரெக்ட் எல்லாம் வேகிட்டுது. பொரிச்சு வச்ச மரக்கறிகள் எல்லாத்தையும் போட்டுக்கொள்கிறேன் இதுக்குள்ளேயே. அதே முருகா வடிவா வதக்கி விடுவோம். இதுக்குள்ளே இப்போ வந்து நான் மகித்தூளை போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து வெட்டு தூளையும் போட்டுக்கொள்கிறேன். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. எங்களுக்கு எங்களோட வீட்டை சின்ன ஆக்களுக்கு இந்த புட்டு கொத்தண்டா நல்ல விருப்பம். அவன் நெடுவாக கேட்டுக்கொண்டே இருப்பேன், செஞ்சு தாங்க செஞ்சு தாங்க அம்மாண்டு. நான் இது வேலைன்னு சொல்லி போட்டு செஞ்சு கொடுக்குறது இல்லை, இருந்துட்டு கிழமையில ஒருக்கா செய்து கொடுப்பேன். பாருங்க, வெள்ளை நான் உப்பு போட்டேன்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, புட்டு வந்து மூடி வச்சிருந்தேன் நான் வந்து இப்படி சின்ன சின்னனா பாருங்கோ, திருப்பியும் நான் பேணிச்சுண்டால போட்டு கொத்தி தான் வச்சிருக்கிறேன். இப்படி சின்னனா கொத்தி எடுக்கணும், அவிச்சு போட்டும் கொத்தி தான் எடுக்க வேணும். பாருங்கோ, இப்போ போட்டு கொண்டுவோம். இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி எடுப்போம்.
பாருங்கோ, இதையும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டினீங்கன்னு சொன்னால் நல்ல இதாக வரும். இதுக்கு மேலால தக்காளி சோஸில் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. அதோட சோயா சோஸையும் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை வந்து நல்ல வடிவாக கொத்தி எடுப்போம். உங்களுக்கு உப்பு காணாட்டா இந்த நேரமே வச்சு போட்டுறணும். காணாட்டா இப்படி சோசோல் விடைகளே நீங்கள் போட்டுறணும் காணாட்டால். பாருங்கோ, நல்ல வாசமாக இருக்கு. இப்போவே சாப்பிடணும் மாதிரி இருக்கு. வெங்காயம் இதையும் எடுத்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இந்த வெங்காயம் பொரிஞ்சொன்றுக்கு நான் அதுக்குள்ளே வந்து கரெக்டாக சீவி வைக்க போகிறேன். பாருங்க, இப்படி நீட்டு நீட்டாக சீவினீங்கன்னு சொன்னா தான் நல்லா இருக்கும், வடிவாகவும் இருக்கும். பாருங்கோ, பாருங்கோ, நல்ல நீட்டு நீட்டாக சீவி எடுத்துட்டேன். இப்போ வாங்க நாங்கள் வெங்காயத்தை பார்ப்போம். இதுக்குள்ளேயே நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். இதை இப்போ அள்ளுவோம். அடுத்ததாக வந்து நான் சோயா மீட்டை போட்டுக்கொள்கிறேன். இது வந்து நீங்கள் முருவா முருவா பொரிக்க தேவையில்லை, ஒரு அரைப்பதமாக எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. உங்கள் சோயா மீட்டும் பொரிஞ்சிட்டுது. இதே மினிமம் அள்ள போகிறேன். அடுத்ததாக வந்து பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, இதுவும் சரி. இதையும் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னா சரி மிளகாய்.
பாருங்கோ, பார்க்கவே ஆசையா இருக்குது. இப்போ வந்து எல்லாம் புட்டு கொத்தெல்லாம் கொத்தி முடிச்சுட்டேன். பாருங்கோ, சும்மா வந்து இதுக்கு கறி தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் நான் வந்து ஒரு பிரட்டல் கறி வைக்க போறேன் உருளைக்கிழங்குல. ஓகே வாங்கோ, இது முடிஞ்சது. இப்போ நாங்கள் பிரட்டல் கறியை வைப்போம். ஒரு கடாய் வச்சிருக்கிறேன். அதில் வந்து நான் பொரிச்ச எண்ணெயில கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். இந்த மரக்கறியை பொரிச்ச எண்ணெய் தான். அங்கே எண்ணெய் கொதிச்சுட்டுது. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, இப்படி அரைப்பதமாக வேகினா சரி. இது ரம்பையில் கருவேப்பமில இந்த கருவா கிராம்பு பெருஞ்சீரகத்தையும் போட்டுக்கொள்கிறேன். அதே முருகா வதக்கி கொள்ளுவோம். அதோட உள்ளியும் பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன். ஒருக்கா வதங்கட்டுக்கும். பாருங்கோ, இதுக்கு பிறகு நான் தக்காளி பழத்தையும் போட்டுக்கொள்கிறேன். அதே முருகா வடிவாக வதக்கி கொள்ளுவோம். இது ஒருக்கா அப்படியே மூடிக்கொள்ளுவோம், மடங்கட்டுக்கும். அப்போ திறந்து பார்ப்போம். ஓகே பாருங்க, மடங்கிட்டுது. இப்போ வந்து இதுக்குள்ள நான் உப்பு கொஞ்சம் போட போகிறேன். தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இதுக்குள்ள வந்து நான் பால் ஒன்றும் விட இல்லை, தண்ணி தான் கொஞ்சம் விட போகிறேன். பாருங்க, கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க. அதுக்குள்ள இப்போ வந்து கறித்தூள் போடுறேன். ஓகே, உருளைக்கிழங்கையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போவே நான் அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு. இதுக்குள்ள வந்து நான் பாலுகள் அப்படி இப்படி ஒன்றும் விட மாட்டேன். சோஸில் தான் கொஞ்சம் விட்டு பிரட்ட போகிறேன். இது இப்படியே கொதிக்கட்டுக்கும். இன்னும் ஒருக்கா நான் மூடி விட போகிறேன். வாங்கோ திறந்து பார்ப்போம். ஓகே, அது கொதிச்சுட்டு பாருங்கோ. இதுக்குள்ள நீங்கள் வந்து அளவான தூள் தான் போடணும், கிணக்க தூள் போடக்கூடாது. பிரட்டலுக்கு கொஞ்சம் இப்படி இந்த கலர் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் சரி. எனக்கு இதுக்குள்ள வேணுமா நான் வந்து சோஸ் விட போகிறேன், தக்காளி சோஸ் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுவோம். அதையும் வடிவாக பிரட்டி விடுவோம்.
பாருங்கோ, சோஸ் விட்டா பிறகு திருப்பியும் கலர் எல்லாம் மாறி நல்ல வடிவாக வந்திருக்கு பாருங்கோ. இதுக்கு நீங்கள் மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்ளலாம். நான் போட இல்லை மஞ்சள் தூள். இப்படி வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டு. சோஸ் காணாட்டா நீங்கள் இன்னும் கொஞ்சம் விட்டு கொள்ளலாம், எனக்கு காணும். இதுதான் பால் விடாத பிரட்டல். பார்த்தீங்களோ? பாருங்க, இறைச்சி கறி மாதிரி வந்திருக்குது. ஓகே, பாருங்க, இதுவும் செய்து முடிஞ்சது. இப்போ வாங்க, நாங்கள் பிளேட்டில் போடுவோம். பாருங்கோ, நான் சாப்பிட போகிறேன். பாருங்கோ, கறியையும் விடுவோம். பிரட்டல் கறியை பார்த்தீங்களோ, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ? வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா என்ன டேஸ்டாக இருக்கு, நல்ல டேஸ்டாக இருக்கு. நல்ல டேஸ்டாக இருக்கு மக்களே. நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்கோ. பாருங்க, நான் சொன்ன மாதிரிக்கே என்ன மாதிரி வந்திருக்கண்டு நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரியே நான் சொன்ன மாதிரியே ஒரு பால் இல்லை, புட்டுக்கு தேங்காய் பூ இல்லை, அப்படி உங்களுக்கு ஒரு சுவையானதில் நான் சொல்லி காட்டியிருக்கிறேன். ஓகே பாருங்க, இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. போட்டு தரட்டுக்குமா? பிடிங்க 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 பிடிங்க. அவர் அதுக்கிடையில சொல்லி வந்துட்டேன் டக்குன்னு சாப்பிட்றது. கறி விடட்டே பிள்ளைக்கு, அதுக்கு போடக்கூடாது. கறி விடட்டே. ஆ சாப்பிடுங்க கொண்டு போய். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.